ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi அம்மா சொல்வதை கவனமாக கேள். இன்று இரவு நடக்கப் போகும் ஒரு காரியத்தை உன்னிடத்தில் இப்பொழுது சொல்ல வந்தேன். விடிய விடிய நடக்கக்கூடிய ஒரு காரியத்தை தெரிந்து கொள். எங்கு தெரியுமா? உன்னை பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையின் இடத்தில் நடக்கப் போகிறது. என்ன நடக்கப் போகிறது, அங்கே நடப்பது எங்கே உனக்கு தெரியாது என்பதற்காகத்தான், அது நடந்து முடிந்த பிறகு உன் செவிகளில் கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் அதை முன்பே உன்னிடத்தில் சொல்ல வந்துள்ளேன். சில நிமிடங்களை உன் varahi அம்மாவிற்காக ஒதுக்கி இதை முழுமையாக நீ கேட்டாலே போதும், நல்வாழ்க்கை உனக்கு அமையும். உனக்கு துரோகம் செய்துவிட்டு உன் கண்களுக்கு முன்னால் சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையை நினைத்து நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அன்பும் பாசமும் நான் வைத்தால் மட்டும் போதுமா? என் உயிராக உயிருக்கு உறவாக இருந்த என் உறவு என்னை விட்டு பிரிந்து என்னை இணைத்து கூட பார்க்க முடியாமல் தன் வாழ்க்கை உண்டு தன் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்து கொண்டிருப்பது நியாயமா? இவர்களைப் போல இருப்பவர்களுக்கு புத்திமதி சொல்ல மாட்டீர்களா என்று என்னையும் கேள்விகள் கேட்டுக்கொண்ட என் குழந்தையை, இதற்கெல்லாம் சேர்த்துதான் உனக்கு பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். தான் வாழ்ந்தால் போதும் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்களின் வாழ்க்கை எப்போதும் நிலைக்காது. மற்றவர்களை புண்படுத்தாமலும் மற்றவர்களின் வாழ்க்கையை பறிக்காமலும் ஒருவரின் மனதை காயப்படுத்தாமலும் வாழ்வது யாரோ, உதவிகள் செய்யவில்லை என்றாலும் உபத்திரங்கள் செய்யாமல் இருப்பது யாரோ, அவர்களுக்காகத்தான் நான் இறங்கி வருவேன். வாழ்வை கெடுத்துவிட்டு சந்தோஷமாக வாழ்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்காதா என்று நீ புலம்பாதே. அவர்களுக்கு உன் கண்கள் அறியும்படியான தண்டனையை கொடுப்பேன். உன்னை விட்டு பிரிந்த உன் துணை காரணங்களை கூட சொல்லாமல், உன் மனதில் இருக்கும் பாசத்தை புரிந்து கொள்ளாமல், ஈவு இரக்கங்கள் இல்லாமல் நீ என்னவோ செய்துவிட்டு போ என்று உன்னை உதறிவிட்டு சென்ற உன் துணை வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கின்றாரா? அது கனவிலும் நடக்காது. உன் துணைக்கு இன்று இரவு நான் சொல்லப் போகிறேன். உன் துணையோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை மலரும், இல்லை என்றால் உன் மொத்த வாழ்க்கையும் இழந்து தன்னந்தனியாக அனாதையாக நீ நிற்பாய் என்று உன் துணைக்கு நான் இன்று அறிவுறுத்தப் போகிறேன். ஆனால் அதை சற்று காயங்களோடு சற்று வழிகளோடு கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் பட்டு திருந்துபவர்கள், பட்டால் மட்டும்தான் திருந்துவார்கள் என்று பிடிவாதமாக இருக்கும் இவர்களுக்கு இன்று இரவு நான் நடத்தப்போகும் நாடகத்தின் மூலம் உன் அருமை பெருமை பாசத்தை புரிந்து கொண்டு விடிந்தவுடன் உன்னை தேடி ஓடோடி வரப்போகிறார் உன் வாழ்க்கை துணை. இதெல்லாம் நடக்கும் என்று நம்புகிறாயா? நம்பிக்கை இல்லாமல் இதை கேட்காதே. சாயப்பா, நான் உயிரோடு உன் அருகில் இருக்கிறேன். varahi அம்மா, நான் உன் உன் கூடவே இருக்கிறேன் என்பதை நீ நம்பினால் இதை நம்பு.
உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி ஓடோடி வரும் நேரம் வந்துவிட்டது. மனம் கலங்காமல் தைரியமாக இரு என்ற நம்பிக்கையில் என் வாழ்க்கை கேட்டாயா? அந்த நம்பிக்கையில் காத்திரு. உனக்கான நல்ல முடிவை தர நேரம் காலம் நெருங்கிவிட்டது. உன்னை தேடி ஓடோடி வரும் உன் வாழ்க்கை துணையை வரவேற்க தயாராக இரு. நல்ல நிலைக்கு நீ வரவேற்கப் போகிறாய். நல்லதொரு வாழ்க்கையை வாழப் போகிறாய். இது உன் varahi அம்மாவும் உன் சாய் அப்பாவும் ஆசீர்வாதங்கள். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.